Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, Please சும்மா இருங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் 14:14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். அன்பான தேவ மக்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வருகிறவர்கள் இன்று கேட்பவர்களுக்கு ஆண்டவரே நீர் அவர்கள் எல்லையில் கிரியை செய்கிறீர் என்பதையும் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக, அடையாளம் காட்டுவீராக, காரியத்தை வாய்க்கச் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். வேலையிலேயே பெரிய கஷ்டமான வேலை சும்மா இருப்பது தாங்க. ஆத்துமாவும் சரீரமும் சும்மா இருக்க நாம் தான் பயிற்றுவிக்க வேண்டும். இது பயிற்சியினால் வருவது. யோசுவா 6ஆம் அதிகாரத்தை நேரம் எடுத்து வாசியுங்கள். இஸ்ரவேல் மக்கள் கானானுக்குள் நுழைவதற்கு முன் தடுத்து கொண்டிருக்கும் பட்டணம் கோட்டை எரிகோ. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் உன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். யோசுவா 6:2. கோட்டை இன்னும் திறக்கப்படவில்லை, இவர்களுக்கு வழிவிடவில்லை, ஒருவரும் கோட்டையிலிருந்து வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. ஆனால் கர்த்தர் கொடுத்தேன் என்கிறாரே. அவர் பொய் சொல்கிறவரும் அல்ல, குழப்புகிறவரும் அல்ல. அதாவது நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக காரியங்கள் நடப்பித்து இந்த பட்டணம் உங்கள் கையில் வர பண்ண போகிறேன். இதை செய்வதற்கு முன்னே உங்களுக்கு கேரண்டி கொடுத்தேன், உங்கள் சிந்தையில் இதை பெற்றுக்கொள்ளுங்கள், பின் கண்கள் காண பார்ப்பீர்கள் என்பதுதான் இதன் பொருள். இப்படித்தான் நமக்கும் சொல்லுகிறார். கொடுத்தேன், வைத்தேன், எல்லா வாக்குத்தத்தங்களும் அதுதான். எரிகோ கோட்டையை நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தினம் சுற்றி வாருங்கள். ஆண்டவர் ஆலோசனை கொடுத்தார். இப்படி 6 நாட்கள் செய்ய கடவீர்கள். 7 ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். 7ஆம் நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வர கடவர்கள். ஆசாரிகள் எக்காளங்களை ஊத வேண்டும். எக்கால சத்தம் துடிக்கும் போது, கேட்கும் போது ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்க கடவீர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். இது அவர் கொடுத்த ஒரு யுத்த ஸ்ட்ராட்டஜி. அதை நான் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் ஸ்ட்ராட்டஜி. ஆர்ப்பரியுங்கள் என்று சொல்லும் வரை உங்கள் வாயினால் சத்தம் காட்டாமலும் இருங்கள், உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சு புறப்பட வேண்டாம் என்றார். அப்படியே செய்தார்கள். அலங்கம் இடிந்து விழுந்தது. அலங்கம் தானாக இடிந்து விழுந்தது. கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார் என்றால் கத்தி அரிவாள் வைத்துக்கொண்டு துப்பாக்கி வைத்துக்கொண்டு நம் எதிரியோட யுத்தம் செய்கிறார் என்பது பொருள் அல்ல. நம் எல்லையில் நமக்காக எதிராக செயல்படும் சக்திகளை அகற்றுகிறார், அகற்றுகிறார், சாபங்களை அகற்றுகிறார், தீய சக்திகளை அகற்றுகிறார், நமக்கு எதிராக செயல்படக்கூடிய இருதயத்தில் பேசுகிறார், பயம் உண்டாக்குகிறார், காரியங்களை வாய்க்க செய்கிறார் என்பதுதான் பொருள். நமக்கு சொந்தமானதை பறித்து கொண்டு போனதை அவனே நம் எல்லையில் கொண்டு வந்து போட வைக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நடப்பதாக இயேசுவின் நாமத்தில். கோர்ட்டு கேஸ் வேண்டாம், சமாதானமாக போய்விடலாம் என்று எதிரியே நம்மிடம் தூதுவிடும் அளவிற்கு அவன் மனதை இருதயத்தை மாற்றுகிறார் என்பதாகும். இது எப்படி?
என்று கேட்பது நமது வேலையல்ல. நம்ம என்ன செய்ய சொல்கிறாரோ அதை மட்டும் செய்துவிட்டு அமைதி காப்பதே சும்மா இருப்பதாகும். அன்று அவர்களை 7 முறை சுற்றி வர, 6 முறை சுற்றி வர சொன்னார். 7வது நாள் 7 முறை சுற்றி வர சொன்னார். அவர்கள் மட்டும் பேசி இருந்தால் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள், எப்படியெல்லாம் பேசியிருப்பாருங்க. என்ன பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வந்தால் எங்கேயா விழுகுமா, இதுவரை எங்கேயா பார்த்துருக்கிறோமா, மேலேருந்து எல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்களே, பைத்தியமா, கோட்டை சுற்றி சுற்றி வர்றானுங்களே, அங்கே பார் இங்கே பார், எப்படியெல்லாம் பேசி இந்த பேச்சு அப்படியே நகர்ந்து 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 அந்த முழு சேனையும் அவர்கள் அவிசுவாசமாக்கியிருப்பார்கள், தொய்ந்து வயசியிருப்பார்கள். பல சமயங்கள் நம் வாயே நமக்கு வினை, நம்முடைய சொல்லே நமக்கு தடுதலை. அதிகமான பேச்சில் பாவமில்லார் போகாது என்று சொல்வது இதுதான். பேச்சை அமர்த்திக் கொள்வது நல்லது, குறைத்து கொள்வது நல்லது, அமைதியாக இருப்பது நல்லது, மௌனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. 2 நாளாகும் இது 20ஆம் அதிகாரத்தை யோசபாத்தை எதிர்த்து 3 ராஜாக்கள் படையோடு கூடி வந்து விட்டார்கள். ராஜா உபவாசம் கூறினான் தேசம் முழுவதும். உடனே அவன் படையை திரட்டவில்லை, ஆண்டவரை தேடினான். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படவும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது என்றார். அவன் அப்படியே நம்பினான். எப்படி ஜெயிப்பார் அப்படி என்று அவன் கேட்கவில்லை, யோசிக்கவும் இல்லை. ஜெயிக்க வைத்தார். எப்படி யுத்தம் ஜெயிக்க வைத்தார்? அவன் என்ன செய்தான்? சபைக்கு, அதாவது சோல்ஜர்ஸுக்கு முன்பாக பாடக்கூடிய பாடல்களை நிறுத்தினான். ஸ்தோத்திரம் செலுத்தி பாடினார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடினார்கள். ஆண்டவர் என்ன செய்தார்? அந்த 3 ராஜாக்களின் கூட்டங்கள் அதிகமாக இருந்து அவர்களுக்குள் ஒரு ஆவியை ஏவி விட்டார். ஒருவனுக்கு ஒருவன் விரோதமாக அவர்களை அடித்து கொளுத்து அத்தனை பிரேதங்களாக கிடந்தது. ஆண்டவர் ஒரு காற்றை அனுப்புவார், ஆண்டவர் ஒரு ஆவியை அனுப்புவார், அவர் எதை வேண்டுமானால் அனுப்புவார். அவருடைய யுத்தம் வித்தியாசமானது. நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை. அத்தனை பேர் மடிந்து விழுந்தார்கள். யோசேப்பு யுத்தம் செய்யாமலேயே ஜெயம் எடுத்தான். ஹல்லேலூயா. அப்படிதான் உங்களுக்கு நடக்கும். நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு தேவை, ஒரு காரியம் நடக்க வேண்டும், கிடைக்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். கர்த்தர் இதற்கு தரும் ஆலோசனை என்ன? பிலிப்பியர் 4:6-7. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவ்வளவுதான். எனக்கு தெரியப்படுத்துங்க, இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கவலைப்படக்கூடாது. கவலைப்படாமல் ஜெபியுங்கள் என்றார். நாம் என்ன செய்கிறோம்? ஜெபிக்காமல் கவலைப்படுகிறோம். என்னிடம் சொல்லுங்கள், ஸ்தோத்திரத்தோட சொல்லுங்களார். ஏனென்றால் அப்பா, நீங்கள் இதுவரை கர்த்தாவே இதுவரை எல்லாவற்றையும் வழி நடத்தினீர், தப்புவித்தீர், இனியும் நீர் செய்வீர். நாங்கள் ஜெபத்தில் உம்மிடம் சொன்னதை அடைந்தோம் என்று விசுவாசித்து நன்றி செலுத்துகிறோம் என்பதுதான் இதற்கு பொருள். கவலைப்படக்கூடாது, மகிழ்ச்சியாக அவரிடம் தெரிவித்துவிட்டு அமைதியாக இருக்க வேண்டும். இதுதான் சும்மா இருத்தல். பின் ஜெபித்த பின் இதுக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வசனங்கள் 1 யோவான் 5:13, 14, 15 வசனங்கள். அவரிடம் ஒன்றை கொடுத்து விட்ட பின், ஜெபித்த பின், ஜெபத்து விட்டு ரூமை விட்டு வெளியே வரும்போது வெடுக்கென்று அதை பிடுங்கி கொண்டு வரக்கூடாது. விட்டது விட்டதுதான், அவரிடம் கொடுத்தது கொடுத்தான். அதை எடுத்து மாமனார்ட்ட கொடுக்குறேன், அதை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறேன், இவங்க கொடுக்குறேன், மேனேஜர்கிட்ட கொடுக்குறேன், ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்குறேன்னு எடுக்க கொடுக்கக்கூடாது. அவர் கையில் கொடுத்தால் கொடுத்தது தான். இதுதான் சும்மா இருத்தலாகும். 1 பேதுரு 5, 6, 7 கர்த்தர் ஆலோசனை கொடுக்கிறார். ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இதுதான் சும்மா இருத்தல். அடங்கி இருப்பது நமக்கு கஷ்டமான காரியம், ஆனால் அதை செய்ய வேண்டும். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால், என்ன விசாரிக்கிறார்? நமக்காக யுத்தம் செய்கிறார், நமக்காக கிரியை செய்கிறார், நமக்காக வழக்காடுகிறார், நமக்காக அவர் எல்லாவற்றையும் செய்கிறார். அதுதான் விசாரிக்கிறது என்ற அர்த்தம். உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இதுதாங்க சும்மா இருத்தல். ஜெபித்தபின் நாம் எப்படி செயல்படுகிறோம்? சும்மா இருக்கிறோமா அல்லது சொந்த புத்தியில் செயல்படுகிறோமா என்று ரெண்டு சாட்சிகளை சொல்கிறேன். ஒன்று யாத்திராகமம் 14:10. இஸ்ரவேல் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், வனாந்தரத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பக்கம் முன்பாக செங்கடல், பின்பாக வந்து அவனுடைய ஏனைகள் சேனை, பார்வோன் சேனை வருகிறது. அவர்கள் கூப்பிடுகிறார்கள், பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் பத்திர கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். இதுதான் ஜெபம். அடுத்த வசனத்திலேயே பாருங்கள், ஜெபித்த உடனே பாருங்கள் அவங்க சொல்வதை. அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணியதனால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? கேட்டீர்களா? இதுதான் சும்மா இல்லாமல் இருத்தல். அவனை ஜெபித்தார்கள். ஜெபித்த உடனே அடுத்த வசனத்திலே புலம்புகிறார்கள். இதுதான் எதிர்த்து பண்ணுவதாகும். அவர் வேலை செய்ய முடியாது, கிரியை செய்ய முடியாது. நம்முடைய புலம்பல், நம்முடைய முறுமுறுப்புகள், நம்முடைய அவிசுவாச வார்த்தைகள் அவர் வேலை செய்ய தடுத்துவிடும். மலையளவு கிருபை இருந்தாலும் வேலை செய்ய முடியாது. அடுத்து பாருங்கள், 1 சாமுவேல் 1:18 அன்னாள் என்பது ஒரு ஸ்திரீ. அவளுக்கு குழந்தை இல்லை. அவள் எவ்வளவோ காலம் ஜெபித்து வருகிறாள். அவளுக்கு குழந்தை இல்லை என்றால் இந்த காலத்தில் இருப்பதும் அந்த காலத்தில் பேசியிருப்பார்கள். ஒரு நாள் ஆண்டவருடைய தயை கேட்டாள். 18வது வசனத்தை வாசிப்பாருங்க. 1:18, 1 சாமுவேல் 1:18. பின் அதான் முக்கியமானது, அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. எல்லாவற்றை கண்ணீரோடு ஆண்டவரிடம் ஜெபித்து விட்டு, எனக்கு ஒரு பிள்ளையை தாங்கள், அதை உமக்கே தருகிறேன் அப்பா என்று சொல்லிவிட்டு அதற்கு பின் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. இதுதாங்க சும்மா இருத்தல். மக்களே, ஜெபித்த பின் விண்ணப்பித்த பின் உங்களது நடவடிக்கையை பொறுத்துத்தான் பதில் வரும். உங்களது அவிசுவாசமான பேச்சு, முறுமுறுப்பு, பெருமூச்சு, எங்க கிடைக்க போகுது பார்க்கலாம், இந்த மாதிரி பேச்சுகள் தடைகள்.
ஜெபித்து விட்டீர்களா? என்ன நடக்குது? ஜெபித்திருக்கிற கட்டாயம் நடக்கும் என்று பேசுவேன். கர்த்தர் பார்த்துக் கொள்வார், யெகோவா ஈரே பார்த்துக் கொள்வார். எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாக செய்கிறவர் எனக்கு செய்வார், என் பிள்ளைக்கு செய்வார், என் தொழிலில் நடக்கும், நிச்சயம் செய்வார் என்று விசுவாச கோட்பாடை பேசி நன்றி செலுத்திக் கொண்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் கவனமாய் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அன்னாளுக்கு செய்தவர் சாமுவேலை கொடுத்தார். சில யோசேப்பை சில மணி நேரங்கள் உயர்வோ என்று உயர்த்தினார் அந்நிய தேசத்தில். சிங்கத்தின் நடுவில் ரா முழுவதும் இருந்த தானியேலை சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அப்படி உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய வாயை கட்டி போடுவார், சிந்தையை கட்டி போடுவார். தானியேலை தப்பு வைத்தார், அப்படி உங்களை தப்பு வைப்பார். வறட்சியான காலத்தில் ஈசாக்குக்கு விதை விதைக்கு சொல்லி 100 மடங்கு பலன் கொடுத்தான். அவன் கீழ்ப்படிந்தான். அப்படி கீழ்ப்படியில் அதுதான் சும்மா இருத்தல். ஆதியாகமம் 26:12. கட்டி போடுவார். உங்களுக்கு எதிரான ஒரு வாயை கட்டி போடுவார். நீங்கள் உங்களுக்கு தெரியாத என்ன செய்வார்? ஒரு காற்றை அனுப்பினவர், தண்ணீரை அனுப்புகிறவர், ஒரு வெட்டுப்பூச்சியை அனுப்புகிறவர், அவர் எதை வேண்டுமானாலும் அனுப்புவார். ஹல்லேலூயா. குழப்பத்தின் ஆவி அனுப்புவார், பொய்யின் ஆவியை அனுப்புவார். அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக விசுவாசத்தோடு என் தேவன் என்னை வெட்கப்படுத்த மாட்டார், என் தலையை உயர்த்துவார், நான் உயர்வேன், யோசுவா 3:7 என்று இருங்கள். சொன்னவர், எனக்கு சொன்னவர் செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார் என்று சிந்தையில் சொல்லுங்கள், வாயிலே சொல்லுங்கள், வீட்டிலே சொல்லுங்கள். எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள். அதுதான் சும்மா இருத்தல். ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, எங்களுக்காக யாவற்றையும் கல்வாரி செய்து முடித்தவரே, இன்றும் எங்களை வாழ வைப்பதற்கு எங்களோடு இருப்பவரே, யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வேன். நாங்கள் உமக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே எங்களுடைய பெலன். நாங்கள் உம்மை தேடுவோம், உமக்குள் இளைப்பாறுவோம். நீர் சகலத்தையும் அற்புதமாக செய்து முடித்து இவள் இவன் என் பிள்ளை என்பதை என்னுடைய எல்லா நேரத்திற்கு காத்திருந்தவள் காத்திருந்தவன் என்று உலகிற்கு காட்டப்போவதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.